நண்பர்களே வணக்கம். இறுதியாக ராவணனின் சகோதரர் விபீஷணர் ஏன் மகாபாரதத்தில் வந்தார்? பாண்டவர்களை சந்திக்க ஏன்? மகாபாரத போரில் விபீஷணர் யாரின் பக்கம் நின்றார்? வீடியோவை முன்னோக்கி கொண்டு போகும் முன் நமது சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் ஐகானை அழுத்துங்கள். இந்து தர்மத்தில் சில சிரஞ்சீவிகளின் விளக்கம் கிடைக்கிறது. அவர்களுக்கு நேரடியாக அமரத்தன்மையின் வரம் வழங்கப்பட்டது. இந்த சிரஞ்சீவிகள் கலியுகத்தின் முடிவு வரை உயிருடன் இருப்பார்கள் மற்றும் இறுதியில் ஸ்ரீ ஹரி விஷ்ணுவின் 10வது அவதாரமான கல்கி அவதாரத்தை தரிசிப்பார்கள். ஹனுமான் மற்றும் பகவான் பரசுராமரைப் போலவே விபீஷணரும் இந்த சிரஞ்சீவிகளில் ஒருவர். அவரைப் போல விபீஷணரும் இன்றும் உயிருடன் இருக்கிறார். அவரை இன்றும் ஸ்ரீலங்காவின் குகைகளில் பார்க்கப்பட்டதாக பலர் கூறியுள்ளனர். அதேபோல் துவாபர யுகத்திலும் விபீஷணரின் இருப்பின் அறிகுறிகள் கிடைக்கின்றன. எனவே ஒரு கேள்வி எழுகிறது, விபீஷணரின் மகாபாரதத்தில் என்ன பங்கு இருந்தது? விபீஷணர் தன்னை முன் நிறுத்தி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்தபோது அவரது எதிர்வினை என்ன? மகாபாரதத்தின்படி திரௌபதியுடன் திருமணம் செய்து கொண்ட பிறகு பாண்டவர்களுக்கும் பாஞ்சால ராஜ்யத்துக்கும் நட்பு ஏற்பட்டது மற்றும் பாண்டவர்கள் மிகுந்த சக்தியுடன் மாறினர். பின்னர் கௌரவர்களுக்கு பாண்டவர்கள் லாக்ஷாகிரகத்திலிருந்து தப்பியது மற்றும் திரௌபதியை மணந்ததாக தெரிந்தபோது ஹஸ்தினாபுரத்தின் மகாராஜா திருதராஷ்டிரர் அவர்களுக்கு அழைப்பு அனுப்பினார். ஆனால் புத்திர மோகத்தால் திருதராஷ்டிரர் மேலும் ஒரு சிக்கலில் சிக்கினார். ஒரு புறம் யுதிஷ்டிரரை யுவராஜாவாக்கும் அழுத்தம் அதிகரித்துக் கொண்டிருந்தது. மறுபுறம் துரியோதனனை கோபப்படுத்தக்கூடாது. இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க அவர் மூன்றாவது வழியை கண்டுபிடித்தார் மற்றும் பாண்டவர்களுக்கு பாண்டவ பிரஸ்தத்தை அளித்தார். இதன் பிறகு பாண்டவர்களின் உண்மையான சவால் தொடங்கியது. ஏனெனில் அது சாதாரண இடமல்ல, பயங்கரமான காடு. அங்கு பயங்கரமான வனவிலங்குகள் வாழ்ந்தன மற்றும் பல நாகங்கள் இருந்தன. அங்கு எந்த சாதாரண உயிரினமும் வாழ்வது கிட்டத்தட்ட சாத்தியமில்லை. அத்தகைய இடத்தில் அனைத்து பாண்டவர்களும் ஒன்றிணைந்து தட்சக நாகனை வென்றனர் மற்றும் இந்திரனையும் தோற்கடித்தனர். அப்பொழுது அனைத்து பரதர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உதவியுடன் மாயா சூரத்தை பயன்படுத்தி அதை நகரத்தின் அழகூட்டலாக மாற்றினர். அதன் பிறகு அந்த நகரம் ஒரு திவ்ய நகரமாக அனைவரும் முன் தோன்றியது. அதற்கு இந்திரபிரஸ்தம் என்று பெயர் வைத்தனர். பின்னர் அனைத்து மகாரதிகள் மற்றும் ராஜாக்களின் பிரதிநிதிகள் இருந்த இடத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு மகத்தான யாகம் மற்றும் கிரக பிரவேச அனுஷ்டானத்தை நடத்தினார். இவ்வாறு ஒரு மிகுந்த பிரம்மாண்டமான நகரம் இந்திரபிரஸ்தம் உருவானது. இந்திரபிரஸ்தத்தின் கட்டுமானத்திற்குப் பிறகு யுதிஷ்டிரர் ராஜசூய யாகத்தை நடத்தினார்.
இந்த யாகத்தில் அவர் பல்வேறு ராஜ்யங்களின் ராஜாக்களுக்கு அழைப்பு அனுப்பினார் மற்றும் அழைப்புக்கு அனைத்து ராஜாக்களும் அங்கு வந்தனர். மகாபாரதத்தின் சில பதிப்புகளின்படி எகல்வியும் யுதிஷ்டிரரின் இந்த யாகத்தில் வந்தார். ஏனெனில் அவர் சங்க வீரபுரத்தின் ராஜா. ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிரரின் இந்த ராஜசூய யாகத்தில் சிசுபாலனை கொன்றார். அதேபோல் யுதிஷ்டிரரின் ராஜசூய யாகத்தில் அனைத்து சிறிய பெரிய ராஜாக்களும் கலந்து கொண்டனர். அந்த ராஜசூய யாகத்தில் லங்காவின் ராஜா விபீஷணரும் வந்ததாக கூறப்படுகிறது. இந்திரபிரஸ்தத்திற்கு வந்து விபீஷணர் அந்த பிரம்மாண்டமான நகரத்தை தரிசித்தார் மற்றும் பாண்டவர்களின் அரண்மனையையும் பார்த்தார். விபீஷணர் யுதிஷ்டிரரின் ராஜபாடத்திற்கு முன் அனைத்து ராஜாக்களும் நாகமஸ்தகமாக இருப்பதை பார்த்தார். அனைத்து ராஜாக்களும் யுதிஷ்டிரரை தங்களை விட உயர்ந்தவராக கருதி தலையை சரிந்து வைத்தனர். ஆனால் விபீஷணர் அப்படி செய்யவில்லை. அவர் யுதிஷ்டிரரின் ஆற்றலை ஏற்கவில்லை, யுதிஷ்டிரருக்கு முன் தலையை சரிக்கவும் இல்லை. இதை பார்த்து மற்ற அனைத்து ராஜாக்களும் அவரிடம் காரணத்தை கேட்டனர். அப்போது விபீஷணர் அளித்த பதிலைக் கேட்டு அனைத்து ராஜாக்களும் அதிர்ச்சியடைந்தனர். அதன் பிறகு நடந்தது யாரும் கற்பனை செய்யாதது. கேட்கப்பட்டதும் விபீஷணர் கூறினார், அவர் பகவான் ஸ்ரீராமரை தன்னுடையவராக கருதுகிறார் மற்றும் அவரைத் தவிர வேறு யாருக்கும் தலையை சரிக்க மாட்டார். அது பூமியின் ராஜா ஆகட்டும் அல்லது சொர்க்கத்தின் ராஜா ஆகட்டும். விபீஷணர் கூறினார், அவர் இங்கு யுதிஷ்டிரரின் அழைப்பு கிடைத்ததால் ஒரு ராஜாவாக இருப்பதால் வந்திருக்கிறார். ஆனால் யுதிஷ்டிரரின் கீழ்ப்படிதலுக்கு ஏற்க மாட்டார். ஏனெனில் அவர் தன்னை பகவான் ஸ்ரீராமரின் கீழ் சேர்த்து கொண்டார் என்பதை அறிவார் மற்றும் அவரது பக்தியைக் கண்டு ஸ்ரீராமர் அமரத்தன்மையின் வரத்தை அளித்தார். மகா ஸ்ரீராமரின் அடிமைத்தனத்திற்கு மேல் வேறு யாரையும் தனது சுவாமியாக ஏற்க மாட்டேன். அப்போது அந்த நிறைந்திருந்த தர்பாரில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வருகை ஏற்பட்டது மற்றும் அவரது பெரிய சகோதரர் பலராமர் வருகை. அவர்களை வருவதைப் பார்த்து அனைத்து பாண்டவர்களும் நின்றனர். யுதிஷ்டிரர் சிம்ஹாசனத்திலிருந்து எழுந்து நின்றார் மற்றும் அர்ஜுனர் வரவேற்க முன்னேறினார். அங்கு அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முன் தலையை சரித்தனர். ஆனால் விபீஷணர் அப்படி செய்யவில்லை. ஸ்ரீ கிருஷ்ணர் விபீஷணரை பார்த்து அவருக்கு ஸ்ரீ கிருஷ்ணரில் ஸ்ரீராமரையும் பலராமரில் ஸ்வயம் லக்ஷ்மணரையும் தரிசிக்கும் மாயையை உருவாக்கினார். இதை பார்த்து விபீஷணர் புரிந்து கொண்டார், இருவரும் அவர்களின் அவதாரங்கள். ஸ்ரீ கிருஷ்ணரில் பிரபு ஸ்ரீராமரை தரிசித்த பிறகு விபீஷணரின் கண்கள் கலங்கின. அவர் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதங்களை தொட்டு இது பிரபுவின் லீலை என்பதை புரிந்து கொண்டு அவரது ஆசீர்வாதத்தை பெற்று திரும்பிவிட்டார். கூறப்படுவது போல விபீஷணர் மகாபாரதப் போரில் பங்கேற்கவில்லை.
அதற்கு பின்னணியில் தெளிவான நோக்கம் இருந்தது. ஏனெனில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தானே போரில் போரிடவில்லை. எனவே விபீஷணரும் யாருடைய பக்கமும் நின்றதில்லை. ராவணனின் சகோதரராக இருந்தபோதிலும் ஸ்ரீராமரின் அடியாராக இருந்தார். அவர் லங்கையில் இருந்து ஸ்ரீராமரின் பக்தி கதையை கூறினார். ராவணனுக்குப் பிறகு லங்கையில் ஆட்சி செய்தார். விபீஷணர் ஷிக்குல சத்தியத்தின் மகன், ஸ்ரீவிஸ்ரவா மற்றும் கைகேசியின் மிகக் குறுஞ்சிறிய மகன். ராட்சச குலத்தைச் சேர்ந்திருந்தாலும் அவர் பாலி மற்றும் பிரகலாதரைப் போல ஹரி பக்தர். அவரது நடத்தை ராட்சசர்களைப் போன்றதல்ல. அவர் தனது பெரிய சகோதரர்களுடன் பிரம்மாவின் தபசை செய்திருந்தார் மற்றும் ஒரு பெரிய ராம பக்தர். ரக்ஷா நகரி லங்கையில் வாழ்ந்த போதிலும் அவர் பகவான் விஷ்ணுவின் பரம பக்தர். தந்தையிடமிருந்து கிடைத்த வீரராக இருந்ததால் ஸ்ரீராமரை மரியாதையுடன் பார்த்தார். மேலும் மாதா சீதையின் அபக்தியை மிகுந்த விரோதம் செய்தார். ஆனால் ராவணர் அதை கேட்கவில்லை. இறுதியில் ராவணரின் என்ன முடிவு என்பது உங்களுக்கு தெரியும். நமது அடுத்த வரும் வீடியோவில் ராமாயணத்தின் ஒரு போர் வீரரை பற்றி கூறுவோம். அவர்தானே பகவான் ஸ்ரீராமரின் குலத்தவரும் போரில் கௌரவர்களின் பக்கம் நின்றவரும். எனவே ஸ்ரீராமரின் அந்த சிறப்பு பேரன் யார்? அடுத்த வரும் வீடியோவில் இதன் விவரம் தெரியும். அப்போது வரை நம்முடன் இணைந்திருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சந்தா செய்யுங்கள் மற்றும் அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.